4500 அடி உயரத்துல ஈசன் வாழுற மலை. பல மர்மங்களும் ஆச்சரியங்களும் அதிசயங்களும் மூலிகைகளும் நிறைந்த மலை. அந்த மலை தான் சதுரகிரி மலை. இந்த மலை ஏறதுக்கு மொத்தம் 3 பாதைகள் இருந்தாலும் மக்கள் அதிகமா போயிட்டு வர தானிப்பாறை வழியை பத்தி தான் இந்த காணொலியில பார்க்க போறோம். நீங்க தமிழ்நாட்டுல எங்க இருந்தாலும் விருதுநகர் மாவட்டம் கிருஷ்ணன் கோவில் வந்துடுங்க. அங்க இருந்து ஒரு 19 கிலோமீட்டர் தொலைவில் தானிப்பாறை அடிவாரம் இருக்குது. இந்த என்ட்ரன்ஸ் வழியா டிக்கெட் வாங்கிட்டு உள்ள போயிட்டு நடக்க ஆரம்பிச்சா முதல்ல விநாயகர் கோயில் வரும். அடுத்து கருப்பசாமி பேச்சியம்மன் கோவில் வரும். அடுத்து குதிரை ஊற்றுன்ற இடத்துல ரிவரை கிராஸ் பண்ணி போகணும். நாலாவதா வழுக்குப்பாறை, இங்க கவனமா போகணும். மழைக்காலத்துல இந்த இடத்துல வழுக்கும். ஐந்தாவதா மல்லட்டாடு ஓட வரும். அதையும் கடந்து போனா ஆறாவதா சங்கிலிப்பாறை வரும். இதுக்கு அடுத்து தான் உண்மையான மலையேற்றமே ஆரம்பிக்கும். ஏழாவதா காராம் பசுத்தடம், எட்டாவதா கோரக்கர் குகை, ஒன்பதாவதா இரட்டை லிங்கம், பத்தாவதா சின்ன பசுக்கடை, அதையும் தாண்டினா 11ஆவதா நாவல் ஊற்று, 12ஆவதா கரடுமுரடான பச்சரிசி பாறையும், 13ஆவதா காட்டுக்குள்ள உள்ள வனதுர்க்கை கோவிலையும் தாண்டினா மதுரை மாவட்டத்துக்குள்ள என்ட்ரி ஆயிடுவோம். 14ஆவதா பிலாவடி கருப்பசாமி கோவிலும் இருக்குது. பிலாவடி கருப்பசாமி கோவில்ல இருந்து ஒரு 10 நிமிட மலையேற்றத்துல சுந்தர மகாலிங்கம் கோவில் வந்துரும். இன்னும் கொஞ்ச தூரம் மலையேறி போனோம்னா சந்தன மகாலிங்கம் கோவிலும் இருக்கு.